பன்னிரண்டு பாவங்கள் நம்ம ஜாதகத்துல இருக்கும். அதிலே இந்த ஒன்பது கிரகங்களும் செயல்படும். அப்படிப்பட்ட இந்த ஒன்பது கிரகங்கள்ல முதல்ல சூரியன் அப்படின்னு சொல்றோம். அந்த சூரியன் யார் அப்படின்னா ஆத்மகாரகனாக விளங்கக்கூடிய தகப்பனாருடைய ஸ்தானம். இரண்டாவது சந்திரன், தாயாருடைய ஸ்தானம், மனோகாரகன், மனம் சம்பந்தமான மதி அப்படின்னு சொல்றோம். மதினா சந்திரன். அடுத்தபடியாக செவ்வாய், அங்காரகன் அப்படின்னு சொல்றோம், பூமிகாரகன், சகோதரன் சகோதரனுடைய ஸ்தானம். அடுத்தபடியாக புதன், தாய்மாமனுடைய ஸ்தானம், ஞானகாரகன் அப்படின்னு சொல்றோம். அடுத்தபடியாக குரு பகவான், குரு பார்த்தால் கோடி நன்மை, பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய தொழிலுக்கும் அதிபதி அவர்தான். புத்திர பௌத்திர ஸ்தானத்திற்கும் அதிபதி யாருன்னா குரு பகவான். அப்ப குரு பார்த்தார் அப்படின்னா எந்தவித தோஷமா இருந்தாலும் விடாது. அடுத்தபடியாக சுக்கிரன், களத்திரஸ்தானம், சுகபோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர் யார் அப்படின்னா சுக்கிரன். ஒரு ஆண் பெண்ணுடைய திருமணத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஜாதக ரீதியா பார்க்கக்கூடிய ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா சுக்கிரன். அடுத்தபடியாக ஆயுள் காரகன்னு போற்றப்படக்கூடிய சனீஸ்வர பகவான். சனி ஈஸ்வர பட்டம் பெற்றதால் அவரை நம்ம என்ன சொல்றோம், சனீஸ்வரர் அப்படின்னு சொல்றோம். அடுத்தபடியாக ராகு பகவான், கேது, ராகு கேது இந்த இரண்டுமே நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம், சாயா கிரகம். அப்ப இந்த ஒன்பது கிரகங்களை வைத்துதான் அன்றாடம் நமது வாழ்விலே ஏற்படக்கூடிய நிகழ்வுகளுக்கு காரணம் யார் அப்படின்னா அந்த நவகிரகங்கள் மட்டுமே. ஒரு ஏற்றமா இருந்தாலும் சரி, இறக்கமா இருந்தாலும் நமது வாழ்விலே அன்றாடம் நடக்கக்கூடிய ஏற்ற தாழ்வினை அன்றாடம் இந்த வழிபாடுகளை நடத்தக்கூடிய ஒவ்வொரு ஆலயத்திற்கு போறோம், ஒவ்வொரு ஜோதிடர்களுடைய வாக்கை கேட்டு நம்ம என்ன சொல்றோம், ஒரு பரிகாரங்களுக்கு ஒரு ஆலயத்திற்கு போய் வழிபாடு செய்வோம். அப்ப அதற்கு முக்கிய காரணம் யார் அப்படின்னா நவகிரகங்கள் தான். அப்படிப்பட்ட நவகிரக ஹோமம், ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு தானியங்கள் உண்டு. அப்படிப்பட்ட நவகிரகங்களை நம்ம இப்ப பிரார்த்தனை பண்ணி வழிபாடு செய்யணும். எல்லாரும் மற்ற மந்திரங்கள் சொல்லும் பொழுது கவனிக்கிறோமோ இல்லையோ, இந்த நவகிரகங்கள் சொல்லப்படும் பொழுது கவனிக்கணும். ஏன்னா இந்த நவகிரகங்கள் என்ன அப்படின்னா குறைகளை கண்டுபிடிப்பாங்க. அப்ப குறைகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இங்க கோவிந்தனான பெருமாளை வச்சிருக்கோம். அந்த நவகிரகமே இந்த பெருமாளுக்கு கட்டுப்படும். அப்ப அந்த பெருமாள் இருக்கக்கூடிய இடத்துல என்ன செய்வாங்களா, நவகிரகங்கள் கட்டுப்படுவாங்க. அப்படிப்பட்ட நவகிரகங்களுடைய தோஷங்கள் விலகி நம் வாழ்விலே ஏற்றங்கள் பெற்றிட நவகிரக தோஷங்கள் நம் ஜாதக ரீதியாக நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய இடர்பாடுகள் இடையூறுகள் எதிர்ந்தாலும் விலகி வாழ்விலே சகலவிதமான சௌபாகியங்களை பெற்றிட மகாலட்சுமியினுடைய திருவருளும் எம்பெருமான் வெங்கடேச பெருமானுடைய திருவருளையும் பெற்று வாழ்விலே சகல செல்வங்களையும் பெற வேண்டுமாய் நவக்கிரக தோஷங்கள் விலகை பொழுது நவக்கிரக ஹோமம். எல்லாரும் ஒன்று கூடி நவக்கிரகங்கள் ஒன்பதையும் நல்லா பிரார்த்தனை பண்ணணும். ஓம் ஹரஹர நம பார்வதி பதவே.
ஹரஹர மகாதேவா.
என்னாருடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் ஜபாகுருமஜங்காஷம் காசியவேக மகாதிதிம் பிரணதோஸ்மி திவாகரம்.
தாமோரிம் சர்வ பாபக்னம் பிரணதோஸ்மிம் திவாகரம் ஸ்வாஹா.